Thamizhar ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் வந்து நிறைய பேர் வந்து இணையறதும் விலகிறதுமா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. விலகிறவங்க எல்லாம் சீமானவர்கள் பின்னாடியே வந்து இணையறாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறைய பேர் விலகி இருந்தாலுமே கூட இப்போ நாம் தமிழர் கட்சியில் நிறைய பேர் இணைய ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் அண்ணன் சீமானவர்கள் கூட வந்து முக்கியமான ஒரு திருநங்கை சீமான் அவர்கள் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் நிற்க வச்ச திருநங்கையான தேவி நாம் தமிழர் வந்து கட்சியில் இணைஞ்சிருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. அவங்க ரொம்ப நாளாக வந்து களத்தில் இல்லை, மறுபடியும் களத்தில் இறங்கியிருக்காங்க. அதே மாதிரி வந்து 2026 வேட்பாளராக அவங்க நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது அப்படின்றது ஒன்று இருக்குது. அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. சீமான் அவர்கள் இன்றைக்கி மதுரையில் இருக்கார் அப்படின்றது ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களோட சிலைக்கு மாலை அணிவித்திருக்காரு. அவர் வந்து உள்ளே விடமாட்டாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு விஷயமா பேசிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்கள் செஞ்சதே பயங்கரமான சம்பவமாக இருந்துச்சு அப்படின்றது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற தேவர் மக்கள் வந்து சீமான் அவர்களை சுற்று போட்டு சீமான் அவர்கள்கிட்ட பேசின காணொலிகள்லாம் பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த எசக்கி ராஜா அவர்கள்லாம் உள்ளே விட மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்களாம் பார்த்தா என்ன ஆகும் அப்படின்றது தெரியல. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே ஒரு தேர்தலில் வந்து ஒரு திருநங்கையை நிப்பாட்டினது சீமான் அவர்கள் தான் அப்படின்றதும் ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. ஏன்னா ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் முதல் முறையாக அவங்கள நிறுத்தி அவங்க வெளில வச்சார் சீமான் அவர்கள். அவங்க கிட்டத்தட்ட நல்ல வாக்கு சதவீதம் வாங்கினாங்க அப்படின்றதும் நம்ம யாராலையும் மறக்க முடியாத ஒன்றான விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு வேட்பாளராக நிறுத்துறதுலாம் இருக்குல்ல, அது மிகப்பெரிய விஷயமா இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.